புறநானூறு 106. தெய்வமும் பாரியும். பாடியவர் கபிலர். பாடப்பட்டோன் Vel Pari. திணை பாடாண். துறை இயன்மொழி. நல்லவும் தீயவும் அல்ல குவி இணர் புல்லிலை எருக்கம் ஆயினும் உடையவை கடவுள் பெண்ணெம் என்னா ஆங்கு மடவர் மெல்லியர் செல்லினும் கடவன் பாரி கை வண்மையே. நல்லது தீயது என்று கடவுளுக்கு இல்லை. அற்பமான எருக்கம் பூவையும் கடவுள் சூடிக் கொள்வார். அதுபோல ஏதுமறியாத மடையன் பெண் யாராயிருந்தாலும் பாரி வழங்குவான். கபிலர் வேள்பாரியின் எல்லையற்ற தாராளத்துவத்தை குறிப்பிடுகிறார். நல்லது தீயது என கடவுள் பார்ப்பதில்லை, எருக்கம் பூவும் அவருக்கு பெறுமதியானது. அதுபோல் அறிவில்லாத மடையனாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பாரி எல்லோருக்கும் உதவுவான் என்கிறார். இது பாரியின் துணிவும் நிலைபேதமில்லா கருணையும் கடவுளின் பரிவோடு ஒப்பிடப்படுகிறது.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.